இன்றைய ராசி பலன்கள். இன்று ஜூலை மாதம் இருபத்தேழாம் திகதி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு. சுப நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான பலன்கள். மேஷம். சந்திராஷ்டமம் நீடிப்பதால் எதையோ இழந்ததைப் போல் ஒருவித கவலைகள் வந்து நீங்கும். உறவினர் நண்பர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். உங்கள் திறமையை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் கூட விபரீதமாக வாய்ப்பிருக்கின்றது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டிய நாள். ரிஷபம். உங்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயற்படுவார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். நன்மை கிட்டும் நாள். மிதுனம். எதிர்பாராத பணவரவு உண்டு. உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கடகம். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவர். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். சிம்மம். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். புது வேலை அமையும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். கன்னி. குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். பேச்சில் முதிர்ச்சி தெரியும். சொந்த பந்தங்கள் வீடு தேடி வருவார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். சிறப்பான நாள்.
துலாம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். விருச்சிகம். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் பல வேலைகளையும் நீங்களே பார்க்க வேண்டி வரும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சினை வந்து நீங்கும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். தனுசு. குடும்பத்தினருடன் வீண் வாக்குவாதம் வந்து போகும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். யாருக்கும் பணம் நகை வாங்கித் தருவதில் ஈடுபட வேண்டாம். உறவினர்களுடன் பிணக்குகள் வரும். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரியுடன் மோதல்கள் வேண்டாமே. போராடி வெல்லும் நாள். மகரம். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். இனிமையான நாள். கும்பம். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். சகோதரங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகள் தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மீனம். உங்கள் செயலில் வேகம் கூடும். பிள்ளைகளை புதிய பாதையில் வழிநடத்துவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டும் நாள்.